அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொது அறிவிலேருந்து முக்கியமாக ஒரு நூறு வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? முதல் தலைமை தேர்தல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை சுகுமார் சென். முதல் தலைமை தேர்தல் ஆணையர் சுகுமார் சென். இரண்டாவது வினா, ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? ரயத்துவாரி முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை தாமஸ் மன்றோ. ரயத்துவாரி முறை தாமஸ் மன்றோ. சார்லஸ் உட்கல்வி அறிக்கையை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? சார்லஸ் உட்கல்வி அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? இதற்கான சரியான விடை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. சார்லஸ் உட்கல்வி அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எது? இதற்கான சரியான விடை கிபி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்தது, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தை நடுவண் அரசு அமைத்தது என்று? இதற்கான சரியான விடை ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்று. அடுத்தது, மாலை நேர மழை, அதாவது நாலு மணி மழை எனப்படும் மழை எது? இதற்கான சரியான விடை வெப்பசலன மழை. தமிழ்நாட்டின் கடற்கரையின் நீளம் என்ன? தமிழ்நாட்டின் கடற்கரையின் நீளம் என்ன? இதற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர். தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை எது? இதற்கான சரியான விடை பாருங்கள், என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். எங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஓசூரிலிருந்து கன்னியாகுமரி வரை. தமிழ்நாட்டின் மிக நீளமான தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். அடுத்தது, காந்தியடிகள் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை அறிவித்த இடம் எங்கு? இதற்கான சரியான விடை பாருங்க, பர்தோலி. காந்திஜியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. காந்திஜியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்? இதற்கான சரியான விடை நேதாஜி. மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? மகாவீரர் எத்தனையாவது தீர்த்தங்கரர்? இதற்கான சரியான விடை இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர். அடுத்த வினா, புத்தர் மறைந்த இடம் எது? புத்தர் மறைந்த இடம் எது? இதற்கான சரியான விடை குஷி நகரம், எண்பதாவது வயது. அடுத்தது பாருங்க, ஆறு முதல் பதினாலு வயதுடைய குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி அளிக்கும் உறுப்பு எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, உறுப்பு இருபத்தி ஒன்று ஏ. ஆறு முதல் பதினாலு வயதுடைய குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி அளிக்கும் உறுப்பு வந்து இருபத்தி ஒன்று ஏ. அடுத்த வினா, சுங்கம் தவிர்த்த சோழன் யார்? சுங்கம் தவிர்த்த சோழன் யார்? இதற்கான சரியான விடை குலோத்துங்கன். சுங்கம் தவிர்த்த சோழன் குலோத்துங்கன். சோழர் கால உள்ளாட்சி தேர்தல் முறையை அறிய உதவும் கல்வெட்டு எது? இதற்கான சரியான விடை உத்திரமேரூர். அடுத்த வினா, பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபத்தேழு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிய கமிஷன் எந்த கமிஷன்? இதற்கான சரியான விடை மண்டல் கமிஷன். அடுத்த வினா, பால் புரதங்களை சீரணிக்க செய்யும் நொதி எது? பால் புரதங்களை சீரணிக்க செய்யும் நொதி எது? இதற்கான சரியான விடை கைமோட்ரிப்சின். பால் புரதங்களை சீரணிக்க செய்யும் நொதி வந்து கைமோட்ரிப்சின். அடுத்தது, பாக்டீரியாவின் தந்தை யார்? இதற்கான சரியான விடை ராபர்ட் கோச். லைசோசோமின் பணி யாது? இதற்கான சரியான விடை ஆன்டிபாக்டீரியல் காரணியாக செயல்படுகிறது. அடுத்து பாருங்க, இரத்தம் உறைவதை தடுப்பது எது? இரத்தம் உறைவதை தடுப்பது எது? இதற்கான சரியான விடை ஹிருடின். இரத்தம் உறைவதை தடுப்பது ஹிருடின். அடுத்தது, சிந்து சமவெளி மக்கள் அருந்திடாத மிருகம் எது? சிந்து சமவெளி மக்கள் அருந்திடாத மிருகம் எது? இதற்கான சரியான விடை குதிரை. சிந்து சமவெளி நாகரிகம் ஆரியர் படையெடுப்பால் அழிந்தது என்ற கருத்தை வெளியிட்டவர் யார்? இதற்கான சரியான விடை மார்டிமர் வீலர். அடுத்த வினா, ஆற்றல் ஆல்கஹால் என்பது என்ன? ஆற்றல் ஆல்கஹால் என்பது என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலந்த கலவை தான் ஆற்றல் ஆல்கஹால். அடுத்தது, எத்தனால் வாகனங்களில் உள்ள குளிர்பானில் சேர்ப்பது ஏன்? இதற்கான சரியான விடை தண்ணீர் உறைவதை தடுக்க தான் எத்தனால் பயன்படுகிறது. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை தாராப்பூர். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர். அடுத்தது, யுரேனியத்தை கண்டறிந்தவர் யார்? யுரேனியத்தை கண்டறிந்தவர் யார்?
இதற்கான சரியான விடை மார்டின் கிளாப்ரத். யுரேனியத்தை கண்டறிந்தவர் மார்டின் கிளாப்ரத். அடுத்தது, மனித உடலின் மேல்படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவும் கருவி எது? ஒரு முக்கியமான வினா. மனித உடலின் மேல்படுகின்ற கதிரியக்கத்தின் அளவினை கண்டறிய உதவும் கருவி எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா டோசிமீட்டர். அடுத்தது, உலோகங்களை ஒட்ட பயன்படுவது எது? இதற்கான சரியான விடை ஆக்சி அசிட்டலின். உலோகங்களை ஒட்ட பயன்படுவது ஆக்சி அசிட்டலின். அடுத்த வினா, தூண் எபிதிலியம் செல் வடிவம் என்ன? இதற்கான சரியான விடை உருளை. அடுத்தது, பார்வை மற்றும் நிறத்தை உணர உதவும் செல்கள் எவை? பார்வை மற்றும் நிறத்தை உணர உதவும் செல்கள் எவை? இதற்கான சரியான விடை கூம்பு மற்றும் குச்சி செல்கள். பார்வை மற்றும் நிறத்தை உணர உதவும் செல்கள் வந்து கூம்பு மற்றும் குச்சி செல்கள். இந்திய அஞ்சல் சேவை எந்த வருடம் தொடங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா எது? இதற்கான சரியான விடை ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா. இந்தியாவின் முதல் தேசிய பூங்கா ஜிம் கார்பெட். அடுத்த வினா, உலகின் நான்காவது பழமையான அணை எது? உலகின் நான்காவது பழமையான அணை எது? இதற்கான சரியான விடை கல்லணை. அடுத்த வினா, பூமி ஓட்டில் அதிகம் காணப்படும் உலோகம் எது? பூமி ஓட்டில் அதிகம் காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான விடை அலுமினியம். அடுத்த வினா, அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் எவ்வகை தாவரம் வளரும்? இதற்கான சரியான விடை நெல். அமிலத்தன்மை கொண்ட மண்ணில் நெல் வளரும். அடுத்த வினா, மனித இரத்தத்தின் பிஹெச் மதிப்பு என்ன? இதற்கான சரியான விடை பிஹெச் மதிப்பு வந்து ஏழு புள்ளி மூணு அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி நாலு அஞ்சு வரை. அடுத்த வினா, இந்திய இராணுவ தினம் எந்த நாள்? ஒரு முக்கியமான வினா. இந்திய இராணுவ தினம் எந்த நாள்? இதற்கான சரியான விடை ஜனவரி பதினஞ்சு. இந்திய இராணுவ தினம் வந்து ஜனவரி பதினஞ்சு. அடுத்தது, எந்த கருவியை கொண்டு நிலநடுக்கத்தின் அலைகள் பதிவு செய்யப்படுகிறது? இதற்கான சரியான விடை சீஸ்மோகிராஃப். அடுத்த வினா, பூமியில் மிக அதிகப்படியான அழிவுகள் ஏற்படுவதற்கு காரணமான அலைகள் எது? இதற்கான சரியான விடை எல் அலைகள், அதாவது மேற்புற அலைகள். அடுத்த வினா, தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் எது? தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் எது?
இதற்கான சரியான விடை பைக்காரா நீர்மின் திட்டம். அடுத்த வினா, சூரியனில் நடைபெறும் வினை என்ன? ஒரு முக்கியமான வினா, சூரியனில் நடைபெறும் வினை என்ன? இதற்கான சரியான விடை அணுக்கரு இணைவு. சூரியனில் நடைபெறும் வினை வந்து அணுக்கரு இணைவு. அடுத்த வினா, மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை எவ்வளவு? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை முப்பத்தாறு புள்ளி ஒம்பது டிகிரி செல்சியஸ் அல்லது தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு ஃபேரன்ஹீட். உரைக்கலவை என்பது என்ன? உரைக்கலவை என்பது என்ன? இதற்கான சரியான விடை உப்பும் பனிக்கட்டியும் ஒன்று is to மூன்று என்ற விகிதத்தில் கலந்த கலவை. அடுத்த வினா, மின்னூட்டத்தின் அலகு என்ன? மின்னூட்டத்தின் அலகு என்ன? இதற்கான சரியான விடை கூலும். மின்னூட்டத்தின் அலகு கூலும். அடுத்த வினா, இடிதாங்கியை கண்டறிந்தவர் யார்? இடிதாங்கியை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பெஞ்சமின் பிராங்க்லின். இடிதாங்கியை கண்டறிந்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின். அடுத்த வினா, ஒரு குதிரைத்திறன் என்பது எத்தனை வாட்? ஒரு குதிரைத்திறன் என்பது எத்தனை வாட்? இதற்கான சரியான விடை எழுநூற்றி நாற்பத்தாறு வாட். ஒரு குதிரைத்திறன்னா எழுநூற்றி நாற்பத்தாறு வாட். அடுத்த வினா, காந்தப்புல தூண்டலின் எஸ்ஐ அலகு யாது? காந்தப்புல தூண்டலின் எஸ்ஐ அலகு யாது? இதற்கான சரியான விடை டெஸ்லா. காந்தப்புல தூண்டலின் எஸ்ஐ அலகு டெஸ்லா. அடுத்தது, திருகு விதியை கூறியவர் யார்? திருகு விதியை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை மாக்ஸ்வெல். அடுத்தது, கடலின் ஆழத்தை அறிய உதவும் கருவி எது? ஒரு முக்கியமான வினா, கடலின் ஆழத்தை அறிய உதவும் கருவி எது? இதற்கான சரியான விடை சோனார். கடலின் ஆழத்தை அறிய உதவும் கருவி வந்து சோனார். அடுத்தது, வாயு ஊடகத்தில் ஒளியின் திசைவேகம் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, முந்நூற்றி முப்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. அடுத்த வினா, இதயத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்ன? இதயத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை பெரிகார்டியம். இதயத்தை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் வந்து பெரிகார்டியம். அடுத்த வினா, நுரையீரலை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்ன? நுரையீரலை சூழ்ந்துள்ள சவ்வின் பெயர் என்ன?
இதற்கான சரியான விடை ஃப்ளூரா. அடுத்த வினா, சால்கோஜன் என அழைக்கப்படுவது எந்த குடும்பம்? சால்கோஜன் என அழைக்கப்படுவது எந்த குடும்பம்? இதற்கான சரியான விடை ஆக்சிஜன் குடும்பம். சால்கோஜன் என அழைக்கப்படுவது ஆக்சிஜன் குடும்பம். அடுத்தது, இரும்பின் முக்கிய தாது எது? இரும்பின் முக்கிய தாது எது? இதற்கான சரியான விடை ஹேமடைட். இரும்பின் முக்கிய தாது ஹேமடைட். துருவின் வாய்ப்பாடு என்ன? துருவின் வாய்ப்பாடு என்ன? இதற்கான சரியான விடை F E two O three dot X H two O. அடுத்தது, அணுவிற்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மை அதிகம் கொண்ட வாயு எது? இதற்கான சரியான விடை குளோரின். அடுத்த வினா, வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? ஒரு முக்கியமான வினா. வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? இதற்கான சரியான விடை நிக்கல். அடுத்தது, வைட்டமின் கேயில் காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான விடை கோபால்ட். அடுத்த வினா, பளபளப்பான அலோகங்கள் எவை? பளபளப்பான அலோகங்கள் எவை? இதற்கான சரியான விடை அயோடின் மற்றும் கிராஃபைட். அடுத்தது, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது எந்த வாயு? தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது எந்த வாயு? இதற்கான சரியான விடை குளோரின். அடுத்தது, நோபல் பரிசு பெற்ற முதல் தமிழர் யார்? சரியான விடை சர் சி வி ராமன். அடுத்தது, இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி எது? இந்தியாவில் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட வங்கி எது? இதற்கான சரியான விடை பாரதிய மகிழா வங்கி. அடுத்தது, சவானா புல்வெளி எங்கு உள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்பிரிக்கா. சவானா புல்வெளி ஆப்பிரிக்கா. அடுத்தது, தார் பாலைவனம் வீசும் வெப்பத்தல காற்றின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை லூ. தார் பாலைவனம், அதாவது இந்தியாவில் வீசும் வெப்பத்தல காற்றின் பெயர் வந்து லூ. பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு என்ன பெயர்? இதற்கான சரியான விடை எண்டமோஃபிலி. பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை வந்து எண்டமோஃபிலி. அடுத்தது, உலக காடுகள் தினம் என்று? இதற்கான சரியான விடை மார்ச் இருபத்தி ஒன்று. அடுத்தது, இந்தியாவில் வன மகா உற்சவம் எந்த மாதம் நடைபெறும்?
இதற்கான சரியான விடை ஜூலை மாதம். அடுத்தது, செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? ஒரு முக்கியமான வினா. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஐரின் கியூரி. செயற்கை கதிரியக்கம் ஐரின் கியூரி. அடுத்த வினா, மக்கள் தொகை அதிகம் கொண்ட இந்திய மாநிலம் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை உத்தரப்பிரதேசம். மக்கள் தொகை அதிகம் கொண்ட இந்திய மாநிலம் உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? இதற்கான சரியான விடை கர்நாடகம். அடுத்தது, தடை செய்யப்பட்ட நகரம் எது? தடை செய்யப்பட்ட நகரம் எது? இதற்கான சரியான விடை லாசா, திபெத். அடுத்தது, இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது? இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ராஜஸ்தான். பரப்பளவில் ராஜஸ்தான், மக்கள் தொகையில் உத்தரப்பிரதேசம். அடுத்த வினா, இந்தியாவில் வழங்கப்படும் உயர்ந்த சிவிலியன் விருது எது? இந்தியாவில் வழங்கப்படும் உயர்ந்த சிவிலியன் விருது எது? இதற்கான சரியான விடை பாரத ரத்னா. அடுத்த வினா, இளம் வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்? இளம் வயதில் பத்மஸ்ரீ விருது பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை விஸ்வநாதன் ஆனந்த். அடுத்தது, இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஒரு முக்கியமான வினா இது. இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா நிர்வாச்சன் சதன். இந்திய தேர்தல் ஆணையம் நிர்வாச்சன் சதன் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தது பாருங்க, பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கான சரியான விடை ஜூன் பாப்டிஸ்ட் லாமார்க். அடுத்தது, கதிரியக்க கார்பன் சி ஃபோர்டீன் காலமுறையை கண்டுபிடித்தவர் யார்? இதற்கான சரியான விடை டபிள்யூ எஃப் லிபி. இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? இதற்கான சரியான விடை ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் வந்து ஆரவல்லி மலைத்தொடர். அடுத்தது, ஆனைமுடி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ஒரு முக்கியமான வினா. ஆனைமுடி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். ஆனைமுடி சிகரம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மீட்டர். இந்திய பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார்? இந்திய பாராளுமன்ற முதல் சபாநாயகர் யார்? இதற்கான சரியான விடை ஜி வி மாவ்லாங்கர். அடுத்த வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் ஷரத்து எது?
இதற்கான சரியான விடை சரத்து முன்னூற்றி அறுபது. அடுத்தது, மாநில நெருக்கடி முதன் முதலில் எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டது? சரியான விடை பஞ்சாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு. அடுத்தது, இந்தியாவின் வறுமை மற்றும் ஒரு பிரிட்டிஷ் இல்ல ஆட்சி என்ற நூலை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்தது, இந்தியாவில் மிகப்பெரிய துறை எது? இதற்கான சரியான விடை பணிகள் துறை. அடுத்த வினா, இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை எங்குள்ளது? இந்தியாவின் ஒரே செயல்படும் எரிமலை எங்குள்ளது? இதற்கான சரியான விடை அந்தமான் நிக்கோபார் தீவுக்கூட்டத்தில் உள்ள பாரன் தீவு. அடுத்தது, இந்தியாவின் தென்கோடி முனை எது? இந்தியாவின் தென்கோடி முனை எது? இதற்கான சரியான விடை இந்திரா முனை. அடுத்தது, மைய வங்கி மற்றும் வங்கிகளின் வங்கி எனப்படுவது எது? மைய வங்கி மற்றும் வங்கிகளின் வங்கி எனப்படுவது எது? இதற்கான சரியான விடை ரிசர்வ் வங்கி. வங்கிகளின் வங்கி எதுனா ரிசர்வ் வங்கி. அடுத்தது, உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் அமைப்பு எது? ஒரு முக்கியமான வினா. உள்ளாட்சி தேர்தலை நடத்தும் அமைப்பு எது? இதற்கான சரியான விடை மாநில தேர்தல் ஆணையம். அடுத்த வினா, வானவில் தோன்ற காரணம் என்ன? வானவில் தோன்ற காரணம் என்ன? இதற்கான சரியான விடை நிறப்பிரிகை. வானவில் தோன்ற காரணம் நிறப்பிரிகை. அடுத்தது, சர்வதேச விண்வெளி ஆண்டு எப்பொழுது கொண்டாடப்பட்டது? இதற்கான சரியான விடை ரெண்டாயிரத்தி ஒம்பது. அடுத்தது, உலகில் தோன்றிய முதல் உயிரி எது? உலகில் தோன்றிய முதல் உயிரி எது? இதற்கான சரியான விடை பாக்டீரியா. ஐந்துலக வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர் யார்? ஐந்துலக வகைப்பாடு முறையை கண்டறிந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆர் எச் விட்டேக்கர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, அமெரிக்கா. அடுத்த வினா, இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் அதிகாரி யார்? இதற்கான சரியான விடை சுகுமார் சென். அடுத்தது, முதல் செயற்கைக்கோள் எந்த ஆண்டு ஏவப்பட்டது? இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எந்த ஆண்டு ஏவப்பட்டது? இதற்கான சரியான விடை பத்தொம்போது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆரியப்பட்ட செயற்கைக்கோள் ஏவப்பட்டது. அடுத்தது, சுதந்திர இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி யார்?
இதற்கான சரியான விடை ஜெனரல் கே எம் கரியப்பா. சுதந்திர இந்தியாவின் முதல் தரைப்படை தளபதி கே எம் கரியப்பா. அடுத்தது, உலகின் சர்க்கரை கிண்ணம் என்று அழைக்கப்படும் நாடு எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை கியூபா. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. அடுத்த வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் யார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். இந்தியாவின் சிற்பி யார்? இந்தியாவின் சிற்பி யார்? இதற்கான சரியான விடை ஜவஹர்லால் நேரு. அடுத்தது, இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் யார்? இதற்கான சரியான விடை ராஜாஜி. இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல் ராஜாஜி. கடைசி வினா, வன உயிரி பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? வன உயிரி பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. வன உயிரி பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பொது அறிவிலேருந்து முக்கியமாக ஒரு நூறு வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோவில் சந்திப்போம்.